எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ நம்ம தமிழ் சீரீஸு எல்எம்எஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்எம்எஸ் அப்படிங்கிறது லாஸ்ட் மினிட் சீரீஸுங்க. புதுசாக வர எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன். ஸோ லாஸ்ட் மினிட் சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப் ஃபோருக்கு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குங்க. எல்லா சப்ஜெக்ட்லையும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எந்தெந்த டாபிக்ஸ் கொஸ்டின் ஏரியா வருதோ அதை எவ்வளோ ஷார்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டு அதெல்லாம் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திராவிட மொழிகளில் சொல் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட நம்ம ஸ்கூல் புக்கில் தாங்க இருக்குது, நைன்த் ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து யாருமே நம்ம வந்து அவ்வளோவா கண்டுக்க மாட்டோம், ஓகே அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் இதிலிருந்து கொஷின்ஸ் வந்து தாராளமாக கேட்பாங்கங்க. அதனால் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ திராவிட மொழிகளின் சொல் ஒற்றுமை ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் இந்த வீடியோக்கு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேஃப் ஜோன் தாங்க. ஸோ திடீர்னு இதில் வந்து கொஷின் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேஃப் ஜோன் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ், இம்பார்ட்டண்ட்டான ஏரியாஸு, நூக் அண்ட் கார்னர்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையுமே தேடி நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. ஸோ ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் திராவிட மொழிகளில் சொல் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மொழிகளை வந்து நம்ம வந்து ஒற்று ஒன்றா கொடுத்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, அதே மாதிரி கூர்கு. ஸோ இது எல்லா லாங்குவேஜஸையும் வந்து டேபிள் காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இது புக்கில் தாங்க இருக்குது. நம்ம வாங்க பார்த்துடலாம். ஒற்றுமையாக இருக்குமாங்க வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ தமிழில் மரம், ட்ரீ, மரம் சொல்கிறோம்ல, ஸோ அது மலையாளத்துலேயும் மரம் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி தெலுங்கு, தெலுங்குல மானு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி கன்னடத்துலையும் நம்ம வந்து மரம் அப்படின்னு தான் சொல்கிறோம். துளுவில் மர அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க மரத்தை. கூர்குலையும் மர அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இம் மட்டும் இல்லை, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம அதாவது ஒற்றுமையை குறிக்குது. எல்லா லாங்குவேஜ்லையும் எப்படி மரம் அப்படிங்கிறது எப்படி எப்படி வகைப்படுத்து நம்ம வந்து சொல்கிறோம், அதை வந்து அழைக்கிறோம், அது எப்படி ஒற்றுமையாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கங்க. ஸோ அடுத்து ஒன்று. ஸோ ஒன்று அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம், அதை மலையாளத்தில் ஒன்று அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஸோ தெலுங்கு அப்படின்னா ஒக்கடி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ கன்னடம் அப்படிங்கும்போது ஒந்து அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. அதே துளுவில் ஒஞ்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். கூருக்கு வந்து கொடுக்கல, ஸோ கொடுக்காத நமக்கு தேவையில்லை. ஸோ ஒன்று, ஒன்று, ஒக்கடி, ஒந்து, ஒஞ்சி. ஸோ துளுவில் ஒஞ்சி. ஸோ பாருங்கள், இதுதான். அடுத்து நூறு. ஸோ தமிழில் எப்படி நூறு அப்படின்னு சொல்கிறோமோ மலையாளத்துலேயும் நூறு தாங்க. ஆனால் தெலுங்குல பாருங்கள், தெலுங்குலையும் வந்து உங்களுக்கு ஒலியில் மாறுபடாது. ஸோ நூறு தான். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த ரூவை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த எழுத்தில் வந்து மாறுபடும், மொழியில் அதாவது ஒலிக்கிற ஒலியில் வந்து மாறுபடாதுங்க. ஆனால் ரூலை அந்த எழுத்து பாருங்கள், பெரிய ரூ சின்ன ரூ நம்ம வந்து சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ அதுதான், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது தெலுங்குல. கன்னடத்துலையும் நூறுக்கு இந்த ரூ தாங்க போட்டிருக்காங்க. அதே மாதிரி துளுவில் நூது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. நூறு அப்படின்னு நம்ம வந்து சொல்லாமல் நூது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி தமிழில் நீ அப்படின்னு முன்னிலை குறிக்கிறோம்ல, ஸோ நீ முன்னிலை ஒருமை, நீ அப்படிங்கிறது வந்து மலையாளத்துலேயும் நீ தாங்க.
ஆனால் தெலுங்குல வந்து நீவு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். கன்னடத்தில் நீன் அப்படின்னு சொல்கிறோம். நீன் நெடுலு நீ நீன் அப்படின்னு சொல்கிறோம். துளுவில் ஈ அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே கூர்கில் நம்ம நின் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நின் அப்படின்னா நீ அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். தமிழில் எப்படி நீ சொல்கிறோமோ அந்த மாதிரி கூர்கில் நின் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து இரண்டு. ஸோ இரண்டு அப்படிங்கிற தமிழ் நம்ம தமிழில் இரண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதே மலையாளத்தில் பாருங்கள் இரண்டு ஈரெண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஈரெண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தெலுங்குலையும் ஈரெண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். கன்னடத்தில் எரடு. ஸோ எரடு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே ரட்டு அப்படின்னு சொல்லி துளுவில் சொல்கிறோங்க. ரட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து நான்கு. ஸோ நான்கு அப்படிங்கிற வேர்டு தமிழில் வந்து நான்கு அப்படின்னு இருக்குல்ல, அது மலையாளத்தில் நான்கு அப்படின்னும் சொல்லுவோம், நாள் அப்படின்னும் சொல்கிறோங்க. நாள் இல் பார்த்துக்கோங்க, நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே மாதிரி தெலுங்குல நாலுகு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நாலுகு அப்படின்னு சொல்கிறோம். கன்னடத்தில் நாலு அப்படின்னு சொல்கிறோம். துளுவுலையும் நாலு அப்படின்னு சொல்கிறோங்க. அடுத்து ஐந்து. ஸோ ஐந்து அப்படிங்கிறது தமிழில் வந்து ஐந்து, நார்மலாக நம்ம ஐந்துன்னு சொல்கிறது வந்து மலையாளத்தில் அஞ்சு அப்படின்னு சொல்கிறோம். அஞ்சு அப்படின்னு சொல்கிறோம். தெலுங்குல ஐது ஐது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதே தெலுங்குலையும் கன்னடத்துலையும் ஒன்று தாங்க, ஐது ஐது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஐநூ அப்படின்னு சொல்கிறது துளுவில் வந்து ஐநூ அப்படின்னு சொல்கிறோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் வந்து டேரெக்டாக புக்லேயே கொடுத்ததுனால உங்களுக்கு நான் இந்த டாபிக் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.